ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். வாங்க, இந்த வீடியோவில் வந்து கத்திரி எப்படி சாணம் பிடிக்கணும், நம்ம வீட்லேயே எப்படி சாணம் பிடிக்கணும், நம்ம வந்து ஷாப்லேயே டைலரிங் ஷாப்லேயே எப்படி சாணம் பிடிக்கணுன்றத உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். பாருங்கள், இந்த வீடியோவை தள்ளி விடாமல் பாருங்கள். பாருங்கள், உப்பு சீட்டுன்னு சொல்லுவாங்க, இது மெமரி சீட்டுங்க. இதை வந்து நம்ம ஸ்கெயிலில் நல்லா சுற்றி விட்டுக்குங்க. அப்புறம் வந்து பாருங்க, அந்த கத்திரியில் கிராஸாக இருக்கிற சைடு கிராஸாக இருக்கிற சைடு அந்த கிராஸ் சைடு நம்ம வந்து நல்லா இதை வந்து தேய்ச்சி விடணுங்க. கரெக்டாக கிரிப்பாக பிடிச்சிக்குங்க. பிடிச்சி கீழே வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. ஒரு பத்து வாட்டி இருபது வாட்டி தேய்ங்க போதும். வாரத்தில் ஒரு நாள் தேய்ங்க, சூப்பராக ஷார்ப்பாக ஆகும். மக்களை பாருங்க, எல்லாரும் சொல்லுவாங்க கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம டைலரிங் தொழிலில் வந்து கத்தியும் தீட்டணும் புத்தியும் தீட்டணும். அப்போ தான் நம்ம பக்காவாக நம்ம தொழிலில் செய்ய முடியும். சரிங்களா? அந்த கிராஸ் சைடு வர்ற இடத்துல பாருங்க, நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டானா அவ்வளோ ஷார்ப்பாக ஆகுங்க, பக்காவாக ஷார்ப்பாகும். கடைசி வரைக்கும் பாருங்க, இந்த துணியை வந்து எப்படி வெட்டுதுன்னு பாருங்க, அவ்வளோ ஸ்மூத்தாக வெட்டுங்க. பாருங்க மக்களே, நம்ம டைலரிங் ஷாப்பில் வந்து பத்து நாளைக்கு ஒரு வாட்டிங்க இந்த மாதிரி சாணம் பிடிப்பேங்க. நம்ம செல்ஃபாக நாமளே சாணம் பிடிச்சிருவாங்க. சரிங்களா? நீங்களும் இதே மாதிரி சாணம் பிடிங்க. எவ்வளோ அழகாக ஸ்மூத்தாக கட் பண்ணுதுன்னு பாருங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் பொன்னான நேரத்தை எனக்காக செலவழித்தமைக்காக ரொம்ப நன்றி மக்களே, நன்றி.